ஏன்னா நிச்சயமாக அது ஒரு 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 தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா. ஸோ அது நீங்கள் படம் பாருங்கள்.
படம் வந்து தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட ஒரு 500 தேட்டருக்கு மேலே ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ முன்னாடியே class audience, B class audience, C அப்படின்னு பிரிக்கிற மாதிரி இருந்துச்சு இல்ல? இப்போ கோவிடுக்கு அப்புறமா உலக மக்கள் எல்லா சினிமாவும் பார்க்குறாங்க. இந்த படத்தை அந்த மாதிரி ஒரு கோட்டுக்குள்ள அடைக்க முடியுமா?
இல்லை, அது அப்படி அடைக்க முடியாது. ஏன்னா இது வந்து ஹியூமன் எமோஷன்ஸ் சார்ந்த ஒரு விஷயம். ஸோ நம்ம டே டு டே பார்க்குற விஷயமா இருக்கலாம். ஒரு ஒரு புது ஒரு உணர்வை நம்ம கொண்டு வராரு, ஒரு புது உலகத்துக்குள்ளே நம்மளை கொண்டு போகிறாரு. ஸோ இது எல்லாமே வந்து I think எல்லாருக்குமே இது ஒரு அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு கதையாக தான் இருக்கும். ஸோ சர்டன் செக்மெண்ட், இந்த செக்மெண்ட் தான் அந்த செக்மெண்ட், ஃபேமிலியாக பார்க்கலாம், பசங்க பார்க்கலாம், கேர்ள்ஸ் பார்க்கலாம், குழந்தைங்க பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு படமாக தான் இருக்கும்.
பாலா சார் படங்கள் நிறைய தேசிய விருதுகளை தமிழ் சினிமாவுக்கு வாங்கி கொடுத்துருக்கு. இந்த படம் எதுக்கெல்லாம் கொடுக்கும், உங்களுக்கு கிடைக்குமா?
அது வந்து கிடைச்சா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ அது வந்து மக்கள் முதல்ல மக்களோட அன்பும் கிடைச்சாலே அது எங்களுக்கு ஒரு பெரிய விருது. ஸோ அதுக்கப்புறம் rest is left to God.
Sir, Game Changers படமும் ரிலீஸ் ஆகுது சேம் டைம். ஸோ இதனால ஸ்க்ரீனிங் கிடைக்கிறதுல ஏதாச்சும் இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணீங்களா?
சரி, ஒவ்வொரு படங்களுமே நம்ம ரிலீஸ் பண்ணும்போது பல கஷ்டங்கள் எல்லாருக்குமே இருக்குது. அதே சில சிக்கல்கள் எங்களுக்கும் இல்லை எல்லா படங்களுக்கும் அது ஒன்று இருக்கும். Because இந்த பிரித்து கொடுக்குறதுல அது ஒன்று இருக்கும். ஸோ பார்க்கலாம். Because எல்லா படங்களுக்கும் ஒரு ஸ்பேஸ் வேணும். ஸோ அதே மாதிரி நிச்சயமாக எங்கள் படக்கும் அதுக்கான ஸ்பேஸ் கொடுக்குறாங்க. ஸோ அது நிச்சயமாக அது எந்த படம் நல்லா இருக்கோ அதுக்கான தேட்டருக்காரங்களே அதை வந்து எப்படி அதை கொண்டாடணுமோ அதை கொண்டாடுவாங்கன்னு நம்பிக்கை எனக்கு.
வேற வேற மூவி நீங்க பண்ணும்போது கொஞ்சம் கூலாவே இருப்பீங்க. ஆனா இந்த மூவி நாளை கழிச்சு ரிலீஸ் கொஞ்சம் பயம் சார்ந்த ஒரு கூட்டம் இருக்கா?
இல்லை, ஒவ்வொரு படமும் நம்ம வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். பட் இந்த படத்தில் எனக்கு வந்து கூடுதல் சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஒரு எக்ஸைட்மெண்ட், ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போய் ஒரு இத்தனை வருஷ இந்த வருஷ ஒரு வருஷத்தோட உழைப்பை, இத்தனை பேரோட உழைப்பை நம்ம கொண்டு போய் சேர்க்குறோம். அது ஒரு புது முயற்சி. ஸோ அது வந்து ஆடியன்ஸ்கிட்ட போய் சேர்க்குதுன்ற ஒரு எக்ஸைட்மெண்ட் தான் எனக்கு கூடுதலாக இருக்கும். ஸோ இது டென்ஷன் ஒன்றும் கிடையாது.
சார், இப்போ தேட்டர்ல இருந்து வரக்கூடியவங்க கிட்ட FDFX சொல்லி மூவியை பத்தி கேட்டுருந்தோம். உங்களுடைய ஒப்பீனியனை பத்தி சொல்லுங்க சார்.
இல்லை, அது அவங்களோட விருப்பம். ஏன்னா அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் எடுக்கிறீங்க. ஸோ அது வந்து நம்ம பண்ணக்கூடாதுன்னு நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம இங்கே பண்ணலைன்னா அவங்க வந்து மொபைலில் பண்ண போகிறாங்க, இல்லை எங்கேயாவது பண்ண போகிறாங்க. ஸோ அது அப்படி அதை வந்து நம்ம எதுவும் சொல்ல முடியாது. பட் I think movie கிரிட்டிக்ஸாக அவங்க காசு கொடுத்து போகிறவங்க அவங்களோட விருப்பத்தை சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து நம்ம ஒரு நல்ல படத்தை கொடுக்கணுன்றது தான் நம்மளோட உண்மையான நோக்கமாக இருக்கணும். ஒவ்வொரு கிரியேட்டரும் அதை மனசில் வச்சுட்டு அதை நம்ம பண்ணணுன்றது தான் என்னோட இந்த நேரத்தில் என்னோட.
இந்த படத்தை கர்லிங் யார் வச்சிருக்கீங்க? அது ஒரிஜினலா இது ஒரிஜினல்?
<laughs>
இல்ல, பாலா சார் ஒரிஜினல் தான் நிறைய லைக் பண்ணுவார். பாலா சார், பாலா சார் ஒரிஜினல் தான் உங்ககிட்ட இருக்கிற ஒரிஜினல் தான் எடுத்துப்பாரு. அதனால கேட்கறேன்.
இல்லை, ஒரு